நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர, குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடமானது ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி, மார்கழி மாதம் பதினேழாம் தேதி, குறிப்பா வந்து புதன்கிழமை வந்து பறக்குதுங்க. இந்த வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா மூன்று முக்கியமான பயிற்சிகள் இருக்கு. அதாவது திருக்கணிதப்படி சனி பயிற்சியானது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையும், அடுத்து குருவானவர் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமையிலையும், ராகுகேது பயிற்சியானது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமையிலையும் வந்து நடக்குதுங்க. குறிப்பா இந்த வருடம் சனி பயிற்சி சனிக்கிழமையிலேயே நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு முக்கியமான ஒரு விசேஷமா வந்து கருதப்படுதுங்க. ஆக மொத்தம் இந்த வருடமானது இந்த கிரக பயிற்சிகளினால் வந்து ரெண்டா பிரிச்சு உங்களுக்கு கலப்பு பலனா கொடுக்க போகுதுங்க. அதாவது வருடத்தோட முற்பகுதி, வருடத்தோட பிற்பகுதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலவையான பலனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடமானது இருக்க போகுதுங்க. இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான வருடமாக இருக்கிறதுக்காக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கடகராசிக்காரங்களுக்கான இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான்ங்க. கடகராசிக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா, சந்திரன் அதிபதி மாதிரியே ஒரு தாய்மை உள்ளத்தோட இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாத்தையும் தன்னை மாதிரியே நினைச்சு அன்பு செலுத்தக்கூடியவங்களா இந்த கடகராசிக்காரங்க இருப்பாங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி யாராவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா உடனே வந்து தன்னோட தவறுக்காக மன்னிப்பு கேட்கக்கூடிய ராசிகள்ல முதன்மையான ராசி இந்த கடகராசிங்க. இவ்வளவு சிறப்பான ஒரு தாய்மை உள்ளம் கொண்ட கடகராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. இது வரைக்கும் அஷ்டம சனி உங்களுக்கு இந்த இந்த வருடம் வந்து மார்ச் மாசம் வரைக்குங்க நிறைய மனக்கவலைகள் இருந்திருக்கும். ஒரு டென்ஷன், தெளிவா முடிவெடுக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதுவும் குறிப்பா அஞ்சு ஆண்டு காலமாகவே நீங்க வந்து ஒரு டென்ஷன்லேயே இருந்துட்டு இருக்க மாதிரியான ஒரு சூழல் இருக்குங்க. நம்ம கரெக்டா தானே பேசுறோம், ஏன் கேட்கறவங்க தப்பா புரிஞ்சுக்கிறாங்கன்னு ஒரு சந்தேகம் உங்களுக்குள்ள வந்துரும். நம்ம பேசுனது சரிதானா அப்படின்னு நீங்க சரியா பேசியிருந்தா கூட உங்களுக்கு டவுட் வரும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல இருந்தீங்க. இப்ப கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமா மாக மாறப்போகுதுங்க. உங்களுக்கு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாருங்க. இது வந்து ரொம்பவுமே சூப்பரான ஒரு அமைப்புங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா குரு இவ்வளவு நாள் பதினோராம், அதாவது மே மாசம் வரைக்கும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு வர்றாருங்க. இது வந்து கொஞ்சம் சுப விரயங்கள் அதிகரிக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்து வருடத்தோட பிற்பகுதியில எட்டாம் இடத்துக்கு வர்றாருங்க.
கேது வந்து மூன்றாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திலிருந்து ரெண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு வராருங்க. இந்த இதனால இந்த வருடம் உங்களுக்கு கலவையான பலன் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு பொற்காலம் அப்படின்னு நீங்க நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு சாதகமா இருக்குங்க. பொதுவா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க வாங்கின கடனை ஃபர்ஸ்ட் படிப்படியா வந்து தீர்க்க ஆரம்பிப்பீங்க. சிபில் ஸ்கோர் உங்களுக்கு அதிகமாகும். மே மாசத்துல இருந்து நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு த வந்து கிடைக்குங்க. எங்க தோத்தீங்களோ, எங்க அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல தலை நிமிர்ந்து போகக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு வருடத்தோட பிற்பகுதியில சூப்பரா இருக்குங்க. தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. சொத்துக்கள் வாங்குறதுக்கு, ஏற்கனவே வாங்கின சொத்துக்களை விற்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் இருக்க போது. எல்லா விஷயத்துலயுங்க படிப்படியான ஒரு வெற்றிங்க. குறிப்பா ரியல் எஸ்டேட்ல, மீடியால இருக்கிறவங்க, மீடியால நான் வந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றேன், எனக்கு அதுக்கான ரிசல்ட் கிடைக்கல, ஒண்ணுமே பண்ணல, அப்படியே போய் பண்ணிட்டு வராங்க, அவங்களுக்குலாம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு ஏங்கி கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல காலமா இருக்க போகுதுங்க. நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு வெற்றியை, ஒரு புகழை, ஒரு பேரை நீங்க வந்து அடைய போறீங்க. நிதி முதலீடு விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா ஷேர் மார்க்கெட்லாம் இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுறது நல்லது. சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் ராகு எட்டுக்கு வராங்கங்க. கொஞ்சம் வயிற்று பகுதியில மலச்சிக்கல் வர்றது, ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. ஓகே, இப்ப குரு வந்து உங்களுக்கு வருடத்தோட முற்பகுதியில பதினோராம் இடத்துல இருந்து நல்ல பணவரவு கொடுக்க போறாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு வராருங்க. அப்ப அங்க இருந்து நாலு, ஆறு, எட்டு இந்த இடங்களை பாக்குறாரு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நிறைய விரய செலவுகளை கொடுப்பாருங்க. அதை வந்து விரய செலவா மாத்திக்கோங்க. என்ன எப்படி விரய செலவா மாத்திக்கலாம்னா, சுப செலவா மாத்திக்கலாம்னா, நான்காம் இடத்தை குரு பாக்குறாரு. நான்காம் இடம் ஆஸ் யூஷுவல் வீடு, வண்டி, வாகனம், மனை சொல்லக்கூடிய இடம். அப்போ ஒரு வீடு கட்டணும், ஒரு சொத்து வாங்கணும், எனக்கு வந்து என்னோட சொந்த ஊர்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களா இப்ப நீங்க வாங்குறதுக்கு சுப விரய செலவு பண்றதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்குங்க. பயன்படுத்திக்கோங்க. அதுவும் குறிப்பா பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துல பாக்குறனால ஒரு சொத்தை வித்து இன்னொரு சொத்தை வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்குங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பாக்குறாருங்க. பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பாக்குறனால பண்டுனா மாற்றம்ங்க. அதனால டிரான்ஸ் ஆறாம் இடம் உத்தியோகம். டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலமாக சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோகத்துல இருந்த பிரச்சனை, டென்ஷன் எல்லாம் இப்ப உங்களுக்கு படிப்படியா நீங்கும். அதே மாதிரி கடன் தொல்லையும் உங்களுக்கு குறையும். அஞ்சு ஆண்டு ஆண்டு காலமாக இருந்து வந்த பொருளாதார பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். அது மட்டும் இல்லாம கல்யாணம் நடக்கிறதுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்குங்க. அடுத்து எட்டாம் இடத்தை குரு பாக்குறாருங்க. எட்டாம் இடத்தை குரு பாக்குறனால நீண்ட நாள் வியாதிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சி, நல்ல ஒரு டாக்டர் கிடைச்சி, அதன் மூலியமாக உங்களுக்கு அந்த வியாதிகள் குணமாகறதுக்கு சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி எட்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாள் வராத பணம் வரும். இந்த எட்டாம் இடத்தை வந்து ராகுவும் எட்டாம் இடத்துக்கு ராகு வரனால வேறு மொழி பேசுறவங்களால ஆதாயங்க. வெளிநாடுக்கு ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்க வெளிநாடு போகக்கூடிய ஒரு பாக்கியம். அங்கேயே குடியுரிமை, அதாவது சிட்டிசன்ஷிப்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்கு இது எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதுவும் ராகு வந்து பார்த்தீங்கன்னா, மறைப்பொருளை குறிக்கக்கூடிய எட்டாம் இடத்துக்கு வர்றனால, குருவும் அங்க இருக்கிறனால மறைப்பொருள் பற்றிய தேடல், ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஒரு குருவுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குரு கிடைக்கிறது, உங்க மனசுல தோன்ற விஷயங்கள்லாம் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு ஆகுங்க. இதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்மீக நாட்டம் இந்த சமயத்துல அதிகரிக்கும். அடுத்து கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டுக்கு வர்றனால குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. எந்த ஒரு முக்கிய விஷயம்னாலும் நீங்க குடும்பத்தோட அலசி ஆராய்ச்சி முடிவெடுக்க ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி சாப்பிடக்கூடிய உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. இல்லைன்னா சில சில வயிறு தொந்தரவுகள் ஆஹ் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கு. ஏதாவது ஒரு புது விஷயத்த இந்த வருடம் நீங்க கத்துக்கிட்டே இருக்க இருக்க கேது பகவான் உங்களுக்கு வந்து சாதகமா இருப்பாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து கஷ்டங்களை அதிகமாக கொடுத்து கொண்டிருந்தவர் இப்போது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு போறாருங்க. இது வந்து அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுப்பாரு. கௌரவம் கிடைக்கும். புதிய பொறுப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போவீங்க, அங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அங்க போய் முதலீடு பண்ணக்கூடிய அமைப்புகள் எல்லாமே பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி கொடுப்பாருங்க. உங்களுக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து பதினோராம் இடத்தை, மூன்றாம் இடத்தை, ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். இது ஒரு நல்ல அமைப்பு. பதினோராம் இடத்தை வந்து சனி பார்க்கறனால லாபங்கள் உங்களுக்கு அதிகமாகுங்க. மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. அண்ணன் தான் எனக்கு அப்பா மாதிரி என்னைய வந்து பார்த்தாரு, வளர்த்தாருங்க. ஆனா இப்ப வந்து ஒரு மனஸ்தாங்களால நாங்க ரெண்டு பேரும் பேசாம இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க, இப்ப அவங்களோட நீங்க வந்து இணைஞ்சு மனம் விட்டு பேசி நீங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு காலமா இருக்க போகுதுங்க. அதே மாதிரி பதினோராம் இடம் ஆசைகள், அபிலாஷைகள், லட்சியங்களை குறிக்கக்கூடிய இடங்க. அதனால உங்களோட ஆசைகள், அபிலாஷைகள், லட்சியங்கள் எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குங்க. வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி. ஒரு பண விஷயத்துக்காக கோர்ட்டுக்கு போயிருந்தீங்கன்னா அந்த கேஸ் முடிஞ்சு இப்ப உங்களுக்கு பணம் வருவதுக்கான ஒரு நல்ல காலமா உங்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க. அடுத்து சனி வந்து மூன்றாம் இடத்தை பாக்குறனால, அதுவும் தனது ஏழாம் பார்வையா மூன்றாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப உங்க வாழ்க்கை துணைக்கு நிறைய பயணங்கள் போகக்கூடிய அமைப்பு. குறிப்பா வந்து டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்டு இருந்தீங்க, ஒரு ப்ரொமோஷனுக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சி அதன் மூலியமா ஒரு பயணம் நடக்கும். அந்த பயணத்தினால நன்மை உங்கள் வாழ்க்கை துணைக்கு கிடைக்குங்க. இப்ப நிறைய எந்த அளவு எஃபர்ட் போடுறீங்களோ, ஏன்னா முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்கிறார். அப்ப எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வெற்றிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சே தீருங்க.
அடுத்து வந்து ஆறாம் இடத்தை வந்து பாக்குறாருங்க சனி பகவான். ஏற்கனவே வந்து குரு பகவானும் ஆறாம் இடத்தை பாக்குறாரு. அதனால உங்க உத்தியோகத்துல உழைப்புக்கு ஏற்ற மரியாதை கட்டாயம் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு சனி பகவானும் உங்களுக்கு மிகச்சிறந்த பக்கபலமாக இருக்கிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் என்ன பண்ணா இன்னும் இந்த வருஷத்தை நான் சிறப்பா மாத்திக்கலாம் அப்படின்னா, அஷ்டமி திதியில பைரவர் வழிபாடு பண்றதும், இந்த சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே மாதிரி புதன்கிழமைகள்ல நரசிம்மர் வழிபாடும், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னா வேறு மொழி பேசுறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருக்கிறதும் இந்த வருடத்தை உங்களுக்கு மிகச்சிறந்த வருடமாக மாற்றி கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுக்கு இந்த வருடத்துக்கான முழுமையான பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை ஷேர் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை முழுமையா அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.